The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்ரேல் தன்னுடைய நாட்டின் மீது 48 மணி நேரம் அவசர நிலையை பிரகடனம் செய்திருக்கிறது. இதுதான் உலகம் முழுவதும் இன்னைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் மீது லெபனான் கடந்த சில மணி நேரமாக தன்னுடைய தாக்குதலை கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரப்படுத்தி வந்திருக்கிறது. அந்த தாக்குதல் வந்து இப்போ கொஞ்சம் தீவிரப்பட்டு கொஞ்சம் உச்சநிலையை அடைந்திருக்கிறது. இது போக ஹிஸ்புல்லா என்ன அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் விரைவாகவே இஸ்ரேல் முழுவதும் பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவோம், ஒரே நேரத்தில் 6000 ராக்கெட்டுகளை நாங்கள் ஏவ இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை கொடுத்தது தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பான ஒரு விஷயமாக உலகம் முழுவதும் பேசப்பட்டது. ஆனால் இப்படி ஒரு தாக்குதலை அவங்க வந்து தாங்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய அயன்டோம் நிச்சயமாக வேலை செய்யாது. ஏன் நம்ம இதை உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஏன் நம்ம இதை இப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அக்டோபர் 7ஆம் தேதி 5000 ராக்கெட்டுகளை ஒரே நேரத்தில் ஹமாஸ் பயன்படுத்தியதுடைய விளைவு தான் அன்றைக்கி அயன்டோம் செயலிழந்தது. அதே மாதிரியான செயல்களை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு ஹிஸ்புல்லா அறிவிக்கும் பொழுது பதிலடியாக முந்திக்கொண்ட இஸ்ரேல் லெபனானின் தெற்கு பகுதியின் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் அந்த தாக்குதல் உண்மையிலேயே இருக்கா அப்படின்னா ஆமாம், இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. 100க்கும் அதிகமான போர் விமானங்கள் தெற்கு லெபனான் முழுவதும் குண்டுகள் வீசி கொண்டிருக்கிறது அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிஸ்புல்லா எங்கெங்கெல்லாம் பதுங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சந்தேகப்படுறோமோ அந்த இடங்களை தான் நாங்கள் தாக்குகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லெபனான் முழுவதும் பெரிய அளவில் ஒரு பதட்டம், பயம் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் தெற்கு லெபனான் பற்றி எரிகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அப்படியே இஸ்ரேலுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் இஸ்ரேலின் பல இடங்களும் அந்த மாதிரி தான் இருக்குது. இஸ்ரேலும் அதை ஒப்புக்கொண்டு அவங்களுடைய மீடியாலேயே தாக்குதலுக்குள்ளான இடங்கள்லாம் காட்ட தான் செய்கிறாங்க. அப்போ இது மாதிரியான சூழல் அங்கே நிலவி கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஹிஸ்புல்லா பின்வாங்குவதாக தெரியல. ஹிஸ்புல்லாவும் தங்களுடைய தாக்குதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம், நாங்கள் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இடையில எகிப்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, ஹிஸ்புல்லா கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க, தயவு செய்து உங்களுடைய தாக்குதலை நிறுத்துங்கள் அப்படின்னு. ஆனால் ஹிஸ்புல்லா கேட்பாங்களா அப்படின்னா மிக நிச்சயமாக கேட்க மாட்டாங்க. இது ரெண்டு தரப்பு மோதல் தற்பொழுது இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம பார்க்குறோம். ஆனால் இப்படி ஒரு தீவிரமான தாக்குதலை லெபனான் எதிர்கொண்டிருக்கும் பொழுது லெபனான் இராணுவம் திருப்பி தாக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு இன்னும் லெபனான் இன்னும் சரியான பதில் கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிற இந்த ஒரு யுத்தம் இன்னும் அழுத்தமான முறையில், தீவிரமான முறையில் உச்சக்கட்டத்தை எட்டுகிறது அப்படின்னு இந்த இடத்துல வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். இப்போ மத்திய கிழக்கு மறுபடியும் போர் பதட்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்திகளை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, இதுக்கு வந்து தற்பொழுது ஈரானுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஏன் ஈரானை பற்றி இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளும் சொல்லிக்கிட்டே வர்றோம். ஏன்னா நம்மளுக்கே தெரியும் ஈரான் வந்து போர் பிரகடனம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் இன்னும் தாக்குதலை துவங்கலை அப்படின்னு. தவிர ஹிஸ்புல்லாவுக்கும் இவங்க தான் ஆயுதத்தை வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஈரானுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஈரானுடைய அந்த உச்சபட்ச தலைமையில் இருக்கக்கூடிய காமேனி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போர் அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். அது கத்தி, வாள் அப்படிங்கிற ஒரு ஒரு காலகட்ட வடிவத்தில் வரும். இன்றைக்கி அந்த போர் அணு ஆயுத வடிவத்தில், சைபர் வேஸ் வடிவத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வடிவத்தில் அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து காலத்துக்கு ஏற்றபடி மாறக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ ஈரானும் அமைதியாக போருக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ள முடியும். ஈரான் இன்னமும் தன்னுடைய அறிவிப்பை வாபஸ் வாங்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். சரி, இஸ்ரேலுக்கு உள்ள என்ன மாதிரியான சூழ்நிலை நிலமிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, தற்பொழுது வழக்கத்துக்கு மாறாக இந்த அக்டோபர் 7 அன்னைக்கு எப்படி நாடு முழுவதும் அந்த சைரன் ஒலி ஒலிச்சிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரியான சூழ்நிலை தான் தற்பொழுது இஸ்ரேலில் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த பென்குரியன் ஏர்போர்ட், அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அது வந்து விரிச்சோடி தான் இருந்துகிட்டு இருந்தது சில காலமாக. ஆனால் இன்றைக்கி மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய மக்கள் அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாம் தற்பொழுது பார்த்த அந்த செய்தி அறிக்கையின்படி 52 விமானங்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ அந்த மக்களுக்கு விமானம் கிடைக்கிறதுல, அவங்க அங்கே இந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகிறதுல ஒரு பெரிய சிக்கல் நீடித்து கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ ஜெனரல் இட்சக் பிரிக் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இஸ்ரேல் அதாவது நெதன்யாகு ரொம்ப தீவிரமான ஒரு சிக்கலில் வந்து இஸ்ரேலை வந்து மாட்டி விட்டுருக்காரு. என்னென்னா, அவர் ஈரானை வந்து போருக்கு இழுத்து விட்டுருக்காரு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஈரான் ஒருவேளை தாக்குதலை தொடங்கும் பொழுது அந்த தாக்குதல் பிராந்திய யுத்தமாக ஈரானே திட்டமிட்டு மாத்திருச்சு அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக நாங்கள் தோல்வி அடைவோம் அப்படிங்கிற அந்த ஒரு கவலையை வெளிப்படுத்தியிருக்கார். அவர் வந்து ஒரு ஊடகத்துக்கு அளித்த ஒரு நேர்காணலில் இதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்குறோம். ஆக இஸ்ரேல் ஒரு பக்கம் தாக்குதலை நடத்தி கொண்டு இன்னொரு பக்கம் எச்சரிக்கை உணர்வோடையும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் இது மூலியமாக தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த இடத்துல நாம் லெபனான் மீதான இந்த யுத்தத்தை பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக இந்த யுத்தம் ரொம்பவும் தீவிரப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் அசைக்க முடியாமல் சொல்ல முடியும். இது இன்னொரு கட்டத்தை நோக்கி இந்த யுத்தத்தை தள்ளும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் என்ன மாதிரியான செய்திகள் நமக்கு கிடைக்குமோ, இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடக்குமோ, இது எதுவும் நமக்கு தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.